Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் ரெண்டு முக்கியமான சம்பவங்களுங்க. ஏன் அந்த ரெண்டுத்தையும் நம்ம பேசணும் அப்படின்னா, இரண்டுமே ஏதோ ஒரு வகையில் மக்களை தொடர்ச்சியாக பாதிக்கக்கூடிய சம்பவங்களை தான் நம்ம பார்க்குறோம். ஒன்று, மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொன் வசந்த் அவர் பேர், அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு dmk கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் அஸ்வினி அப்படிங்கிறவங்களையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இது ரெண்டுத்துக்குமான காரணம் என்ன அப்படிங்கிறதும், இது ஏன் மக்களை பாதிக்கக்கூடியது நேரடியாக அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Madurai மாநகராட்சி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாநகராட்சியில் மதுரை மாநகராட்சியும் ஒன்று. எப்படி சென்னை மாநகராட்சி இருக்குதோ அதே போல் மதுரை மாநகராட்சி ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஏரியா. அண்மை காலமாக தொடர்ச்சியாக செய்திகளை வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பகுதியாக பார்க்குறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வரி விதிப்பு. இப்போ நம்ம மாநகராட்சிக்கு வரி செலுத்துகிறோங்க. சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, சாலை வரி, இந்த மாதிரி எல்லா விதமான வரிகளையும் நமக்கு வந்து மாநகராட்சி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்படியாக இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸுக்குன்னு தனியாக வரி விதிப்பாங்க. இப்போ ஒரு குடியிருப்பு பகுதி இருக்குது அப்படின்னா அதற்கு தனியாக வந்து வரி விதிப்பாங்க. அல்லது ஒரு சின்ன அளவிலான ஒரு கடை இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தனியாக வரி விதிப்பாங்க. ஒரு திரையரங்கம் வருதுப்பா அந்த இடத்துல, ஒரு பெரிய மால், ஃபீனிக்ஸ் மால் மாதிரி ஒரு பெரிய மால் இருக்குப்பானா, இது மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்டார்ஸுக்கும் குறிப்பிட்ட இடங்களுக்கும் வரி விதிப்புகள் அப்படிங்கிறது மாறும். இந்த வரி விதிப்புகளில் தலையிட்டு இந்த வரி விதிப்புகளை சரியாக, சீராக, செம்மையாக செய்ய வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது மாநகராட்சிக்கு உண்டு. வரி விதிப்பு குழுன்னே ஒன்று வச்சுருப்பாங்க மாநகராட்சியில். அந்த வரி விதிப்பு குழுக்குன்னு ஒரு தலைவர் இருப்பாங்க. அந்த வரி விதிப்பு குழு தலைவர் தான் இந்த வேலைகளெல்லாம் செய்யணும். அப்புறம் கமிஷனர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர் இருப்பாங்க, ஜாயின்ட் கமிஷனர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் இவங்கெல்லாம்.
அப்போது இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நடத்தினாதான் ஒரு மாநகராட்சியை மேன்மைப்படுத்த முடியும். இதில் கவுன்சிலருக்கு நிறைய ரோல்ஸ் இருக்குது. அதே போல் அட் the head வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சியின் தந்தை என்று போற்றப்படுபவரே யாருன்னு பார்த்தீங்கன்னா மேயர் தான். எல்லாம் பள்ளிக்கூடத்தில் நம்ம படிச்சிருப்போம் சிவிக்ஸில், குடிமையியலில். அப்போ அப்படியான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய மேயர் அப்படிங்கிறவருக்கு கூடுதலான கவனம் பொறுப்பு இதில் இருக்குது. இதில் இப்போ என்ன செய்தி வந்திருக்குதுன்னா, மதுரை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வரி விதிப்பில் இருநூறு கோடி ஊழல், இருநூறு கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை, இருநூறு கோடி ஊழலை தலைமையேற்று செய்திருக்கிறார் மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் இந்திராணி அவருடைய கணவர் பொன் வசந்த். ஆக மொத்தம் மேயர் ஆகியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியான பவர்ஸோ ஒரு கிரெடிபிலிட்டியோ எந்த விதமான விவகாரமுமே இல்லாமல் பெயருக்குன்னு ஒரு பெண் வேட்பாளருக்கு கொடுத்துட்டோம், பெண்களுக்கு கொடுத்துட்டோம்னு சொல்லி அவர்கள் கையில் எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் எந்த செயல்பாடுகளையும் செய்ய விடாமல் அவருடைய கணவர் தான் ஆட்சியையும் அதிகாரத்தையும் செலுத்துறாரு அப்படிங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணம். எப்படி இப்போ சென்னையில் மேயர் பிரியா அவர்கள் அமைச்சர் சேகர்பாபுவின் கைப்பாவையாக செயல்படுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறதோ அதே போல தான் இங்கேயும் இருந்திருக்குது. இங்கே இருக்கிற மேயர் இந்திராணி அவர்கள் ஒரு பவர்லெஸ் பர்சனாலிட்டியாக இருந்திருக்கிறாங்க. அவருடைய கணவர் பொன் வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பாரம்பரியம் கொண்டவர் தான். இப்போ இந்த பொன் வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் இந்த மாதிரி மாநகராட்சியில் நம்முடைய கட்டுப்பாட்டில் வந்தாச்சு, நம்ம மனைவி கையில் வந்தாச்சு, நம்ம கையில் கட்சியும் இருக்குது ஆட்சியும் இருக்குது அப்படிங்கிறதுனால கண்ணா பின்னான்னு ஊழலை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இறங்கி இருநூறு கோடிக்கு நிகரான ஊழலை நடத்தியிருக்கிறாரு இந்த பொன் வசந்த். இதில் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறாரு, முன்ஜாமீன் பெறுவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளும் வந்து வெளியாகி இருக்கிறதுங்க. இப்போ எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதை கண்டுபிடிச்சிருக்கிறது யாருன்னா மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த விவகாரம் வந்து துவங்கின உடனடியாக பில் கலெக்டரு, வருவாய் உதவியாளர், முன்னாள் உதவி கமிஷனர் அப்படின்னு ஒரு பதிமூணு பேரை ஏற்கனவே வந்து கைது பண்ணிட்டாங்க இந்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார். இந்த வரி விதிப்பு குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க. அதே போல மாநகராட்சியினுடைய ஐம்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலராக இவங்க இருக்கிறாங்க. இவங்க இந்த விவகாரம் வெளியில வந்த உடனடியாக ராஜினாமா பண்ணிடுறாங்க இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க. இந்த விஜயலட்சுமியோட கணவர் பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணன், தொண்ணூத்தி ஆறாவது வார்டு ஒப்பந்த ஊழியர், அவர் பேர் செந்தில் பாண்டி. இந்த விஜயலட்சுமி அவங்களுடைய கணவர் கண்ணன், இந்த செந்தில் பாண்டி இவங்க எல்லாரையுமே கடந்த வாரம் இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வாங்க உட்காருங்க, நீங்கள் என்னென்ன வேலை பார்த்துருக்கிறீங்க, எவ்வளவு மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி உட்காந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி விசாரணை பண்ணி அந்த விசாரணையை முடித்த பிறகு அந்த விசாரணையுடைய ஒட்டுமொத்த விவகாரத்தையும் எடுத்துகிட்டு போய் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க இந்த விசாரணை அதிகாரிகள். அப்படி விசாரணை அதிகாரிகள் போய் இந்த விஷயத்தை கொடுத்த பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க. அதில் வந்து மேயருடைய கணவர், இந்திராணி அம்மையாருடைய கணவர் பொன் வசந்த், மூணாவது மண்டல தலைவரினுடைய கணவர், அதுக்கப்புறமா மூணு திமுக கவுன்சிலர், அங்கேயே இருக்கிற மூணு திமுக கவுன்சிலர், அப்புறம் ஒரு அதிமுக கவுன்சிலர், இப்படின்னு இவங்க எல்லாரையும் தூக்குங்க அப்படிங்கிறாங்க. அதிமுக கவுன்சிலர்னு பேரை சொன்னதும் அங்கே இருக்கிற லோக்கல்ல அதிமுகவின் பிரமுகரான திரு செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர் அவர்கள் வேண்டுமென்றே இதை வந்து அதிமுகவும் பண்ணாமல் சித்தரிக்க பார்க்குறாங்க, இதில் அதிமுகவுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு திருப்பி அங்கே இருக்கிற காவலத்தில் புகாரும் வந்து கொடுத்துருக்கிறாரு செல்லூர் ராஜு. இதில் முக்கியமாக ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், உதவி ஆய்வாளரை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவர் பேர் சுரேஷ்குமார். அவர் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதே மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு மாற்றப்பட்டார். அவர் மேலே வரி விதிப்பு முறைகேடு வந்துச்சு அப்படின்னால மாற்றப்பட்டார். அவரை தூத்துக்குடியிலேருந்து தூக்கிட்டு வந்து மதுரையில் வச்சு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி தீவிர விசாரணை பண்ண பிறகு தான் அவங்க வந்து நிறைய விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஏங்க இதில் திமுக கவுன்சிலர் நிறைய பேர் வந்து கொள்ளடிச்சிருக்கிறாங்க, இதில் வந்து பொன் வசந்த் தாங்க ஹெட்டாக இருந்து வேலை பார்த்தவர் அப்படின்னு நிறைய விஷயத்தை போட்டு கொடுத்துருக்கிறாரு. விசாரணை பண்ணதில் எல்லா உண்மையும் கக்கி இருக்கிறாரு. அதன் காரணமாக பொன் வசந்தை விசாரிக்க முடிவு பண்ணுறாங்க இந்த குழு. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பொன் வசந்த் என்ன பண்ணுறாருன்னா, மதுரையிலிருந்து எஸ்கேப் ஆகி தலைமறைவாக பார்க்குறாரு. தலைமறைவு அப்படின்னு செய்தியும் வருது. அப்புறம் பார்த்தா சென்னையில் இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சென்னையில் போய் எப்படியாச்சும் நம்ம முன்ஜாமீன் வாங்கிடலாம்னு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் நேற்றைக்கு அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் பொன் வசந்த். இப்போ பொன் வசந்த் கைது செய்யப்பட்ட பிறகு என்ன என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு நெஞ்சு வலி, ரத்த அழுத்தம், சுகரு, அதனால இப்போ ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இரநூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறார். இரநூறு கோடி அரசுக்கு வர வேண்டிய வருவாயை இழக்க செய்திருக்கிறார். இதில் இன்னொரு பியூட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன், விகடனில் கூட ரிப்போர்ட் ஆயிருக்குது. அது சிபிஎம் கட்சியினுடைய சு வெங்கடேசன் தான் மதுரை எம்பி இல்லையா? அவர் பல முறை இதை ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்கிறாரு, வெளியிலையும் சொல்லி ட்ரை பண்ணியிருக்கிறாரு. பெருசாக வெளியே செய்திகள் வரல. காரணம் என்னன்னு அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அப்போது சிபிஎம் கவுன்சிலர்கள் இருப்பாங்களா லோக்கலில், கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க. சிபிஎம் கட்சி கவுன்சிலர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கேள்வி கேட்டிருக்கிறாங்க மன்றத்தில், மாநகராட்சியினுடைய அலுவலகத்தை கேள்வி, என்னங்க இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது சிபிஎம் கட்சியையும் அந்த கவுன்சிலர்களையும் சு வெங்கடேசன் எம்பி அவர்களையும் தரக்குறைவாக, இழிவாக, கேவலமாக பேசியிருக்கிறாங்க திமுக கவுன்சிலர்கள் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஏற்கனவே இந்த விவகாரம் தெரிஞ்சிருக்குது. யார் எதிர்த்தாலும் நாங்கள் கொள்ளையடிப்போம், ஊழல் பண்ணுவோம் அப்படின்னு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சிருக்குது. அதன் காரணமாக இன்றைக்கு ஒரு திமுகவினுடைய மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் அந்த மேயரே ராஜினாமா பண்ணணுன்ற அளவுக்கு ப்ரெஷர் வந்து பில்ட் ஆகிருக்குது. இந்த நபரை கட்சியிலிருந்து தூக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ பொன் வசந்தோட கைது அப்படிங்கிறது ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்காக இருக்குமோ, இது போன்று எத்தனை மாநகராட்சிகளில் எப்படிப்பட்ட ஊழல்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறதுன்னு தெரியலையோ. சென்னை மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி இப்படின்னு பல முக்கியமான மாநகராட்சிகளில் என்னெல்லாம் ஊழல் பண்ணுறாங்கங்கிறத இனிமேலாவது கண்டுபிடிங்க அப்படின்னு மக்கள் பேசுகிறத கேட்க முடிகிறது. இன்னொரு பக்கம் இதே மாதிரி இதே மாதிரின்னு சொல்ல முடியாது, இது அப்படியே வேற ஒரு சப்ஜெக்டு. ஏன் ரெண்டுத்தையுமே சொல்கிறோம் அப்படின்னா, இரண்டு பேருமே தங்கள் கைகளில் அதிகாரம் இருப்பவர்கள். ஆனால் பெண் கவுன்சிலர், பெண் மேயராக இருக்கிறவங்க அவர்களுடைய நிழல் அதிகாரமாக இருப்பவர்கள் அவங்க கணவராக இருக்கிறாங்க. அவங்க தான் எல்லா அட்டூழியத்தையும் பண்ணுறாங்க. ஒருத்தர் இங்கே ஊழல் பண்ணியிருக்கிறாரு, ஒருத்தர் கொலை பண்ணியிருக்கிறாரு. என்னங்க கொலையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு அழகாக, நேர்த்தியாக, அருமையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மக்கள் நீங்களாகி மக்களாகி நீங்கள் அறிவீர்கள், நாமும் அறிவோம். அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னென்னா, அரக்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மனூர் அப்படிங்கிற கிராமத்தினுடைய திமுக ஒன்றிய செயலாளர், கவு ஒன்றிய கவுன்சிலர், அந்த அம்மா பேர் அஸ்வினி. இந்த அம்மாவுடைய கணவர் பேர் வந்து சுதாகர். சுதாகர் அவர்கள் என்ன தொழில் பண்ணுறாருன்னா ஃபினான்ஸ் விடுறாரு, அதாவது வட்டிக்கு விடுற தொழில் பண்ணுறாரு. அவர்கிட்ட நிறைய காசு இருக்க போல் இருக்குது. ஏன்னா கவுன்சிலருடைய கணவர் இல்லையா, அவர்கிட்ட காசு இருக்க போல் இருக்குது. வட்டிக்கு விட்டு தொழில் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார் இந்த சுதாகர். இந்த சுதாகருக்கு நிறைய அடியாள் இருக்கிறாங்க. ஒரு ஒரு வட்டிக்கு விடுறவர்னாலே எப்படி இருப்பார், திரைப்படங்களை பார்க்குற மாதிரி தான். ஒரு ஆள் இருப்பார் கூட பத்து பத்து பேர் போயிட்டே இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அடியாள் வேணும்ல. அப்படியாக இந்த வட்டிக்கு ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிற சுதாகருக்கு நிறைய அடியாள் இருந்திருக்கிறாங்க. அந்த அடியாளில் ஒரு அடியாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவினேஷ் அப்படிங்கிற ஒரு பையன். அவனுக்கு வெறும் இருபத்தி எட்டு வயசு தான் ஆகுது. இந்த அவினேஷ் அப்படிங்கிற பையன் இந்த சுதாகர் அப்படிங்கிற அவனுடைய முதலாளி, வட்டிக்கு ஒரு தொழில் செய்கிற முதலாளியோட உட்காந்து எல்லாருக்குமே இந்த வட்டிக்கு தொழில் பண்ணுறது, அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரா அட்ராசிட்டிஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். அது குடிப்பழக்கம், மது பழக்கம். இதை தாண்டி நிறைய பழக்கங்கள் இருக்கும் போல் இருக்கு. வெளில தெரியுது குடிப்பழக்கம் தான். அப்படியா குடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு இந்த அவினேஷ் போன்ற பசங்களோட சேர்ந்து குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. வழக்கம் போல் போதையை போட்டானுங்கன்னா கெட்ட வார்த்தையில் பேசுறது, ஒருத்தனை அடிக்க முயற்சி பண்ணுறது, பாட்டில் உடச்சு குத்த போகிறது மாதிரிலாம் வேலையை பார்ப்பாங்க. கிறுக்குத்தனமான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படி அந்த சுதாகருங்கிறவன் அவங்க அம்மாவை பற்றி அசிங்கமாக பேசியிருக்கிறாரு. எப்பட்றா எங்கள் அம்மாவை பேசுவ அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதி இந்த அவினேஷ் அப்படிங்கிற பையன் சுதாகரோட கையை அருவாளால் வெட்டிவிட்டான். அதில் அந்த சுதாகருடைய மணிக்கட்டு துண்டாக போயிருச்சு. இந்த மணிக்கட்டே இல்லை.
டோட்டலாக மணிக்கட்டு வந்து சு துண்டாக வந்து அவுட் ஆயிருக்குது. சுதாகருடைய மணிக்கட்டை வெட்டிய இந்த அவினேஷ் அப்படிங்கிற பையனை அப்புறம் காவல்துறை பிடிக்கிறாங்க, விசாரணை பண்ணுறாங்க. அதில் அந்த அவினேஷ் அப்படிங்கிற பையனை வேலூர் சிறைக்கு அனுப்பிடுறாங்க. மணிக்கட்டு துண்டானவர் சுதாகர் மருத்துவமனைக்கு போய் சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டு பொறுமையாக வீடு திரும்பிடுறாரு. இந்த இந்த அவினேஷ்ங்கிற பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் கண்டிஷன் வெளியே வெளியே வந்துடுறான். சில மாதங்களே வெளியில் வந்துடுறான். கொலை முயற்சி வழக்கு தான் போடுறாங்க. ஸோ வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்த பிறகும் சரி, இவனை வெட்டின பிறகும் சரி, அவினேஷை சும்மா விட மாட்டேன், அவினேஷை டெஃபினட்டாக நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு வெளிப்படையாக பல இடங்களில் தொடர்ச்சியாக பேசியும் அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க திமுக ஒன்றிய கவுன்சிலரான அஸ்வினியினுடைய கணவரான சுதாகர். இதில் இன்னொரு பியூட்டி ஒன்று இருக்குது. இந்த அஸ்வினிங்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, திமுகவோட ஒன்றிய கவுன்சிலர், இவங்களும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க தான் யோ போயும் போயும் ஒருத்தன்ட்ட மணிக்கட்டை கையை இழந்துட்டு வந்திருக்கிறியே, என் இமேஜே போச்சு, அசிங்கமாக போச்சு, என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு ரொம்ப கேவலமாக போச்சு, அவனை முடிச்சாதான் நமக்கு நல்லது அப்படின்னு அவங்க கணவரை தூண்டி விட்டதே இந்த அம்மா அஸ்வினி தான் அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்குது. அப்படி தூண்டி விட்டு அந்த கணவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு அற்புதமான செயலை பண்ணியிருக்கிறாரு. ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இந்த பையன் கண்டிஷன் பில்லை வெளியே வந்ததுனால போய் சைன் போடணும். ரத்தனகிரி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சைன் போட்டு சைன் போட்டு வரணும். அப்படி அன்னைக்கு ரத்தனகிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு சைன் போட போன பையன் போட்டு வெளியே வரா. அப்படி ஒரு இரநூறு மீட்டரில் வரும்போது அந்த பையனை போட்டாங்க. அந்த பையனை வெட்டி படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. பட்ட பகல்ல, நடு இரவுலையோ விடியற் காலையிலையோ இல்லை, பட்ட பகல்ல ரத்தனகிரியில் அப்பட்டமான பழிவாங்க நடவடிக்கை தானே. அப்புறம் போலீஸ்காரன் கண்டுபிடிச்சிடுறாங்க, வெட்டியது இந்த கவுன்சிலருடைய கணவர் சுதாகர் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க டீம் தான் கொலை பண்ணியிருக்கிறாங்க இந்த பையனை அப்படின்னு. அந்த பையன் ஸ்பாட்லேயே வந்து இறந்துடுறான். தீர விசாரிக்கும் போது இவங்க ஒன்றிய கவுன்சிலரான அஸ்வினியும் வந்து கைது பண்ணிடுறாங்க. ஒரு ஒன்றிய கவுன்சிலர்னு பொறுப்பில் இருக்கிறோமே, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அடிப்படை கூறும் இல்லாமல் கொலை செய்ய போயிருக்கிறாங்க அப்படின்னா, ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கே எப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கு தன்மைகள் புரிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். கொலைகாரர்கள் அப்போ ஒரு கவுன்சிலராக இருந்திருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், கொள்ளைக்காரங்க, கொலைகாரங்க, ஊழல் பண்ணுறவன் இப்போ நான் தான் ஆட்சி பொறுப்பில் அதிகார பொறுப்பில் இருக்கிறான் அப்படிங்கிறது தான் வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரியுது. அப்போது இந்த அஸ்ரா கார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மண்டலத்தோட ஐஜியாக இருக்கிறாரு. அஸ்ரா கார்க்கு விசாரிக்கும் போது இந்த விவகாரம் தொடர்ச்சியாக அங்கே லோக்கலில் பெருசாகிட்டே இருக்குது. அந்த பகுதியோட இன்ஸ்பெக்டரான தங்க குருநாதன் அப்படிங்கிறவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு அஸ்ராகாருக்கு. ஏன் அப்படின்னா இவ்வளவு வெளிப்படையாக தெரியுது, ஒருத்தனுக்கு மணிக்கட்டு வெட்டியிருக்கான். அந்த மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வட்டிக்கு விடுற ஆள், அதுவும் கவுன்சிலருடைய புருஷன். நிச்சயமாக இவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க, பழி வாங்குவாங்க, கொலை பண்ணுவாங்க, கொள்ளடிக்கிறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, எவ்வளவு எல்லைக்கு போவாங்கன்னு தெரியும். அப்போ அவங்கள பிடிச்சி ஒழுங்காக விசாரணை பண்ணி அமைதியாக இருக்க சொல்லி இந்த பையனை வேறு இடத்துக்கு மாற்றி விட்டு பாதுகாப்பு வசதிகளை மேம்படுத்தி வச்சிருக்கலாம், எவ்வளோ வேலைகளை பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒருத்தன் பட்ட பகலை கொண்டுட்டு போகிறான் அப்படின்னா இவர் ஃப்ரீயாக விட்டாருப்பா, தங்க குருநாதன் அஸ்வினியோட பேச்சை கேட்டு ஃப்ரீயாக விட்டாருப்பா, அதனால தான் பண்ண நீ கொன்று போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து வெளியில் சொல்கிறாங்க. ஸோ தங்க குருநாதன் சஸ்பெண்ட் பண்ணவும் பற்றுகிறாரு, அஸ்ராகாருக்கும் தலையிட்டிருக்கிறாரு. இப்படியாக ஒரு பக்கம் திமுக கவுன்சிலர்கள் வந்து கவுன்சிலர் கொலை அளவுக்கு போயிருக்கிறாரு, கொலையும் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் திமுகவுடைய மேயரோட கணவர் இருநூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. ஊழலும் கொலையும் தமிழ்நாட்டிலிருந்து எப்போது அகற்றப்படும், இது எப்போது இந்த நிலை மாறும், இதற்கு நம்முடைய முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். ஏன்னா முதலமைச்சரால் மட்டும்தான் இந்த கட்சிக்காரங்களை கட்டுப்படுத்த முடியும். இவங்களாம் கட்சிக்காரங்களாக இருக்கிறாங்கன்னும் போது ஊழலோ கொலையோ கொள்ளையோ இந்த மக்களுக்கு எதிரானது, இந்த மண்ணுக்கு எதிரானது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவர் தான் விதைக்கணும். ஆனால் அவருடைய பேச்சையே மேயர்களோ கவுன்சிலர்களோ கேட்பது கிடையாது அப்படிங்கிற இன்னொரு தகவலும் வந்து வெளியாகி கொண்டு தான் இருக்கிறது சைமல்டேனியஸாக. எனவே முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த விவகாரத்தில் தலையிடணும், இதை வந்து முழுமையாக ஒழிக்கணும். ஏனென்றால் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோருமே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு இதுவும் மற்றும் ஒரு உதாரணமாக மாறிப்போகும். உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.